Nellai டவுண் பகுதியில் ஆக்கிரமிப்பை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். தற்பொழுது மறியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
டவுன் காட்சி மண்டபம் மற்றும் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து இடிந்து வெளியே கீழே விழுந்தது. இந்த காட்சிகள் வந்து சமூக வலைதளங்களில் பரவியது. முற்றிலும் அந்த வீடு இடிந்த நிலையில மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் அந்த பகுதியில கள ஆய்வு மேற்கொண்டது. தொடர்ந்து அந்த இடம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமானது என கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் வந்து இந்து சமய அறநிலைத்துறை மூலம் அங்கு இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அந்த இடம் அனைத்துமே ஆக்கிரமிப்பு என நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த சூழல்ல அந்த இட கட்டிடங்களை வந்து இடிப்பதற்கு முயற்சிகள் வந்து நடந்து வரக்கூடிய நிலையில நீதிமன்றத்திலும் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலில் எங்களை எந்த எந்த விதமான கருத்தும் கேட்காமல் வீடை இடிப்பு இடிப்பதற்கு அறநிலைத்துறை வந்து முற்படுகிறது என கூறி அந்த அறநிலைத்துறை நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. முப்பத்தி மூணு வீடுகள் அப்பகுதியில் இருக்கிறது. அந்த முப்பத்தி மூணு வீடுகளையும்
தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தையல் தொழில் மூலமா மாசம் பல லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இடிப்பதற்கான அந்த நடவடிக்கை வந்து அறநிலைத்துறை அதிகாரிகளால் மேற்கொண்ட ஒரு நிலையில சாலை மறியல் போராட்டம் நடந்து வரக்கூடிய சூழலில் அந்த பகுதி முழுவதுமே கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிரதான சாலை என்பதனால போக்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை இருந்து வருகிறது. காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் நாங்கள் பகுதியில் இருக்கிறோம், அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறோம், எங்களது கட்டிடங்களை இடிக்கக்கூடாது என வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.